வாங்க, நாம் எடுக்கிற ஒவ்வொரு முடிவுக்கும் நாம பார்க்காத ஒரு மறுபக்கம் இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒரு விலை உண்டு. ஆனா அந்த விலை எப்பவுமே பணத்தால அளவிடப்படுறதில்ல. அது என்னன்னு தான் இப்ப பார்க்க போறோம்.
சரி, இப்போ ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். இந்த விளக்கத்தை கேக்குற இந்த நேரத்துல நீங்க வேற என்ன செஞ்சிருக்கலாம்? ஒருவேளை நண்பர்களோட பேசிட்டு இருந்திருக்கலாம், இல்ல ஒரு நல்ல படம் பார்த்திருக்கலாம். ஏன் இதை கேக்குறேன்னா, நேரம்தான் நம்ம கிட்ட இருக்கிற மிக அரிதான, திரும்பவே பெற முடியாத ஒரு விஷயம். அதை எப்படி செலவு செய்யலோங்கிறது ரொம்ப முக்கியம். பாருங்க, நம்ம கிட்ட இருக்கிற வளங்கள் ரொம்ப குறைவு. ஆனா நம்ம ஆசைகளுக்கோ எல்லையே இல்ல. இதுதான் பொருளாதாரம் சந்திக்கிற முக்கியமான சவால். இந்த சிக்கலை புரிஞ்சிக்க உதவுற ஒரு சூப்பரான கான்செப்ட் தான் வாய்ப்பு செலவு. சிம்பிளா சொல்லணும்னா, நாம ஒன்ன தேர்ந்தெடுக்கும் போது வேற ஒன்ன இழந்துதான் ஆகணும். அப்படி நாம இழந்த அந்த அடுத்த சிறந்த விஷயத்தோட மதிப்பு தான் இந்த வாய்ப்பு செலவு.
அப்போ இந்த வாய்ப்பு செலவுனா என்ன? நாம விட்டு கொடுக்கிற விஷயத்தோட மதிப்பை எப்படி சரியா கணக்கு போடுறது? வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். வாய்ப்பு செலவுங்கிறது நீங்க விட்டு கொடுத்த எல்லா ஆப்ஷன்களோட மதிப்பும் கிடையாது. அதுல எது மிகச்சிறந்ததோ அதோட மதிப்பு மட்டும்தான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு நல்ல டின்னர், ஒரு வீடியோ கேம் இல்ல ஒரு புத்தகம்னு மூணு ஆப்ஷன் இருக்குன்னு வச்சுக்கலாம். நீங்க டின்னரை செலக்ட் பண்ணா உங்களுடைய வாய்ப்பு செலவு அந்த வீடியோ கேம் மட்டும்தான். ஒருவேளை அதுதான் உங்களுக்கு அடுத்த பெஸ்ட் ஆப்ஷனா இருந்திருந்தா, புத்தகம் இல்ல. புரியுதா?
ஒரு முடிவோட உண்மையான விலைய நம்ம ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒன்னு வெளிப்படையான செலவு, அதாவது நீங்க நேரடியா உங்க பாக்கெட்ல இருந்து செலவு பண்ற பணம். இன்னொன்னு மறைமுகமான செலவு, அதாவது அந்த நேரத்திலையும் பணத்திலையும் நீங்க வேற என்ன செஞ்சிருக்கலாமோ அதோட மதிப்பு. இதுதான் நம்ம வாய்ப்பு செலவு.
சரி, ஒரு சின்ன கதை மாதிரி இத பார்க்கலாம். ஒருத்தர் வருஷத்துக்கு எழுபதாயிரம் டாலர் சம்பாதிக்கிற நல்ல வேலையை விட்டுட்டு சொந்தமா ஒரு பேக்கரி ஆரம்பிக்கிறாருன்னு வச்சுப்போம்.
இந்த அட்டவணைய கொஞ்சம் நல்லா பாருங்க. பேக்கரியோட மொத்த வருமானம் நூத்தி ஐம்பதாயிரம் டாலர். மாவு, வாடகைன்னு நேரடி செலவுகள் நூறாயிரம் டாலர் போயிடுச்சு. ஆக கணக்குப்படி பார்த்தா ஐம்பதாயிரம் டாலர் லாபம். சூப்பர்ல. ஆனா பொருளியல் பார்வைப்படி முழு கதையும் இது இல்ல. அவர் விட்டு கொடுத்த அந்த எழுபதாயிரம் டாலர் சம்பளத்தையும், அதாவது மறைமுகமான செலவையும் நம்ம கணக்குல எடுத்தா உண்மையான நிலைமை அப்படியே தலைகீழா மாறுது பாருங்க.
இங்க தான் முக்கியமான விஷயமே இருக்கு. கணக்குப்படி ஐம்பதாயிரம் டாலர் லாபம் வந்தாலும் அந்த பேக்கரி உரிமையாளர் உண்மையில பழைய வேலையில இருந்ததை விட இருபதாயிரம் டாலர் மோசமான நிலையில தான் இருக்காரு. இது ஒரு பொருளாதார இழப்பு. இதனால தான் வெறும் கணக்கு புத்தகத்தை மட்டும் பார்க்காம இந்த வாய்ப்பு செலவையும் சேர்த்து யோசிக்கிறது புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஓகே, தனிப்பட்ட முடிவுகள்ல வாய்ப்பு செலவு எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். ஆனா ஒரு முழு நாட்டோட பொருளாதார தேர்வுகளை நாம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதுக்காக பொருளியல் வல்லுநர்கள் ஒரு வரைபட கருவியை பயன்படுத்துறாங்க. அது நம்மளோட சாத்தியக்கூறுகளோட எல்லைய தெளிவா காட்டுது.
இதுக்கு பேரு உற்பத்தி சாத்தியக்கூறுகளின் எல்லை, ஷார்ட்டா பிபிஎஃப். இது ஒரு வரைபடம் மாதிரி. உதாரணத்துக்கு, ஒரு நாடு தன்னோட எல்லா வளங்களையும் பயன்படுத்தி கம்ப்யூட்டர்களையும் கோதுமையையும் உற்பத்தி செய்யுதுன்னு வச்சுக்கலாம். இந்த ரெண்டு பொருட்களையும் எந்தெந்த அளவுகள்ல அந்த நாட்டால உற்பத்தி செய்ய முடியும்னு இந்த வளைவு காட்டுது. பாருங்க, இந்த ஒரே ஒரு வரைபடம் மட்டுமே மூணு முக்கியமான பொருளாதார உண்மைகளை நமக்கு சொல்லுது. ஒன்னு, பற்றாக்குறை, அதாவது நம்மால அந்த வளைவுக்கு வெளியே உற்பத்தி செய்யவே முடியாது. ரெண்டு, வர்த்தக பரிமாற்றம், அதாவது அதிக கம்ப்யூட்டர் வேணும்னா கண்டிப்பா கோதுமை உற்பத்தியை குறைச்சுதான் ஆகணும். மூணு, வாய்ப்பு செலவு. அந்த வளைவோட சாய்வு ஒரு பொருளை அதிகமா உற்பத்தி செய்ய நாம எவ்வளவு இன்னொரு பொருளை இழக்கிறோம்னு அப்படியே காட்டிடுது. சரி, ஆனா பெரும்பாலான பிபிஎஃப் வளைவுகள் ஏன் இப்படி வெளிப்புறமா வளைஞ்சிருக்கு? ஏன்னா எல்லா வளங்களும் எல்லா வேலைக்கும் சரியா பொருந்தாது. உதாரணத்துக்கு, நாட்டிலேயே சிறந்த விவசாயிகளை கூப்பிட்டு அவங்கள கம்ப்யூட்டர் செய்ய சொன்னா என்ன ஆகும்? ஒரு சில கம்ப்யூட்டர்களுக்காக நம்ம மிகப்பெரிய அளவுல கோதுமையை இழக்க வேண்டியிருக்கும், இல்லையா? இதுக்கு பேரு தான் அதிகரிக்கும் வாய்ப்பு செலவு விதி. சிம்பிளா, ஒரு விஷயத்துல நீங்க மேலும் மேலும் முதலீடு செய்யும் போது நீங்க விட்டு கொடுக்க வேண்டிய மற்ற விஷயங்களோட மதிப்பு கூடிக்கிட்டே போகும். இது நம்ம படிப்புல இருந்து தொழில் வரைக்கும் எல்லா இடத்துலயும் பொருந்தும். இதுவரைக்கும் நாம வாய்ப்பு செலவை ஒரு தியரியா பார்த்தோம். ஆனா இது நிஜ வாழ்க்கையில நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு பகுதியிலையும் எப்படி ஊடுருவி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. உங்க பாஸ்ல இருந்து பெரிய தேசங்களோட பட்ஜெட் வரைக்கும் இந்த கான்செப்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு.
நீங்களே பாருங்க, ஒரு மணி நேரத்தை சோஷியல் மீடியாவுல செலவு செய்யறமா இல்ல உடற்பயிற்சி செய்யறமாங்கிறதுல இருந்து ஒரு நாடு தன்னோட பணத்தை ராணுவத்துக்கு ஒதுக்குதா இல்ல உள்நாட்டு வளர்ச்சிக்கு ஒதுக்குதான்றது வரைக்கும் எல்லா இடத்துலயும் வாய்ப்பு செலவு தான் முடிவெடுக்குது. முடிவுகள் பெரிதாக ஆக ஆக நாம விட்டு கொடுக்கிற விஷயத்தோட மதிப்பும் அதிகமாகிட்டே போகுது.
இந்த துப்பாக்கிகளா அல்லது வெண்ணையா மாதிரி ஒரு கிளாசிக் உதாரணம். ஒரு அரசாங்கம் இராணுவுக்கு செலவு செய்யும் ஒவ்வொரு ரூபாயும் பள்ளிகள், மருத்துவமனைகள் அல்லது சாலைகளுக்கு செலவு செய்ய முடியாத ஒரு ரூபாய் தான். இது ஒரு நேரடியான வர்த்தக பரிமாற்றம்.
வாய்ப்புச் செலவை புரிஞ்சிக்கிறது முதல் படி. ஆனா சில சமயம் நம்ம மனசே நமக்கு ஒரு பொறி வைக்கும். அந்த பொறியில சிக்காம புத்திசாலித்தனமான முடிவுகளை எடுக்க ஒரு முக்கியமான உத்திய பத்தி இப்ப பார்க்க போறோம்.
இந்த சூழலை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆயிரம் டாலர் கொடுத்து ஒரு கச்சேரிக்கு டிக்கெட் வாங்கிட்டீங்க. அந்த பணத்தை திரும்ப வாங்கவும் முடியாது. ஆனா திடீர்னு பயங்கரமான பனி புயல். நீங்க என்ன செய்வீங்க? போவீங்களா?
பொருளியல்ல இதுக்கு பேர் தான் மூழ்கிய செலவு, அதாவது சங்க் காஸ்ட். அந்த ஆயிரம் டாலர் ஏற்கனவே போயிடுச்சு. நீங்க கச்சேரிக்கு போனாலும் சரி போகலைனாலும் சரி, அந்த பணம் திரும்ப வரவே வராது.
புத்திசாலித்தனமா முடிவெடுக்க முதல்ல நீங்க ஏற்கனவே செலவழிச்ச அந்த ஆயிரம் டாலரை மனசிலிருந்து தூக்கி எறிஞ்சிடணும். அது முடிஞ்சு போன கதை. இப்போ உங்க முன்னாடி இருக்கிற உண்மையான தேர்வு இதுதான். பனிப்புயல்ல ரிஸ்க் எடுத்துட்டு போறது நல்லதா, இல்ல கச்சேரிய மிஸ் பண்ணிட்டு பாதுகாப்பா வீட்ல இருக்கிறது நல்லதா? செலவழித்த பணத்தை மறந்துட்டு நிகழ்கால வாய்ப்புச் செலவை மட்டும் யோசிச்சீங்கன்னா சரியான முடிவு எடுக்கலாம்.
பொருளியல்ல ஒரு பிரபலமான பழமொழி இருக்கு, இலவச மதிய உணவுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. இதுதான் இந்த முழு விளக்கத்தோட சாராம்சம். நாம எடுக்கிற ஒவ்வொரு தேர்வுக்கும் ஒரு விலை உண்டு. அது நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் சரி. அதனால அடுத்த தடவை நீங்க ஒரு முடிவெடுக்கும் போது அது எவ்வளவு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு கேள்வியை மட்டும் உங்களை நீங்களே கேட்டுக்குங்க. நான் இதை செய்யலைன்னா இதுக்கு பதிலா அடுத்த சிறந்த விஷயம் என்ன? இந்த ஒரு கேள்வி கண்ணுக்கு தெரியாத அந்த விலையை உங்களுக்கு காட்டி தெளிவான சக்தி வாய்ந்த முடிவுகள் எடுக்க நிச்சயம் உதவும்.